வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு இன்ஜினியரிங் பேஸ்டு மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் இருந்து தான் ஜாப் ஓப்பனிங்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த வேலைவாய்ப்புக்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம யூடியூப் சேனலையும் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Gender both male and female இருபாலருமே கலந்து கொள்ளலாம். ஃபஸ்ட்டு ட்ரைனர் ரோலில் ஒர்க் பண்ணுவீங்க. உங்களுடைய ப்ரொஃபஷனல் பர்ஃபார்மன்ஸை பேஸ் பண்ணி ஆன் ரோலாக கன்வெர்ட் பண்ணிக்கிடுவாங்க. குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். ஏஜ் லிமிட் பதினெட்டு வயசு மேலே இருபத்தஞ்சி வயசுக்குள்ளே இருக்கணும். உங்களுடைய சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினெட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கிடைக்கும். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் Oragadam, இந்த லொக்கேஷனில் தான் ஒர்க் பண்ண போகிறீங்க. நேச்சர் ஆஃப் ஒர்க் பொசிஷன் பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், சிஎன்சி மிஷின் ஆப்ரேட்டர், இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. இந்த ஃபீல்டுக்கு நீங்கள் ஃப்ரெஷராக வந்தாலும் எந்த மாதிரி வேலை பார்க்கணும்னு சொல்லிட்டு கம்பெனிக்குள்ளேயே உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி ஆட்டோமொபைல் செக்டார் மேனுஃபேக்சரிங் கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். ஷிஃப்ட் பேசிக் பார்த்தீங்கன்னா ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் டயத்தில் ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. டிரான்ஸ்போர்ட் பொறுத்த வரைக்கும் கம்பெனி இருக்கிற லொக்கேஷன்லேருந்து ஒரு முப்பதுக்கும் மேற்பட்ட இடங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. ஒர்க்கிங் டேஸ் பார்த்தீங்கன்னா வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுவீங்க. ஒரு நாள் மட்டும் உங்களுக்கு வீக் ஆஃபாக இருக்கும். இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது உங்களுக்கு சந்தேகம் இருந்துச்சுன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ்னால் கிளியராக கேட்ட பிறகு கூட நீங்கள் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். கால் பண்ணி பிக் பண்ணலைன்னா சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஃபார்வேர்ட் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்லையோ இல்லை ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் படிச்சுட்டு சென்னையில் வேலை தேடிட்டு இருந்தால் இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.